கோத்திர பிதாக்கள் பொறாமை கொண்டு தன்னுடைய சகோதரனை விற்று போடும்படியாய், எகிப்துக்கு கொண்டு விற்று போடும்படியாய் தன் மனதை வைத்தார்கள். அவர்களுடைய எண்ணம் எப்படி இருந்தது? அல்லது யோசேப்பை கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்தினார், அவனுடைய எண்ணம் எப்படி இருந்தது? அதை நாம பார்த்தோம்னா இன்னைக்கு வில்லனா ஹீரோவான்னு தெரிஞ்சு போயிடும். அல்லேலூயா. இந்த சிந்தையோடு கூட நாம் பார்க்க வேண்டும். நம்ம எல்லாமே எப்படி இருக்கணும்னு நினைச்சா ஹீரோவா இருக்கத்தான் நினைப்போம், யோசேப்பா இருக்கத்தான் நினைப்போம். ஆனா உண்மையாகவே அந்த குணம் நம்மளுக்குள் காணப்படுகிறதா என்று சொல்லி பார்த்து அந்த குணத்துக்கு உரிய பிள்ளைகளாய் மாற கர்த்தர் விரும்புகிறார். உண்மையாகவே நம்ம எல்லாம் ஹீரோவா தான் வைக்க விரும்புகிறார். ஆனா சில நேரங்களில் வில்லனாய் மாறிடுறோம். அல்லேலூயா. அப்படித்தானே? அப்படித்தானே? நம்முடைய எண்ணங்களும் எல்லா சிந்தைகளும் ஆண்டவருக்கு பிரியமானதை செய்யத்தான் நினைக்கிறோம். ஆனா சில நேரங்களிலே நாம் நம்முடைய எண்ணம், அதான் அவன் அவன் சுய இச்சையினால் இழுப்புண்டு என்ன பண்றான்? சிக்கி தவிக்கிறான். தன் தன் சுய இச்சையினால் இழுப்புண்டு, ஆமா, தேவனுக்கு அருவருப்பான காரியத்தை செய்கிறான். அப்ப சுய இச்சை அங்க வராதபடிக்கு தேவ விருப்பம் ஒரு மனுஷனுக்குள் நிறைவேற ஆரம்பிச்சுன்னா அவனை கர்த்தர் அவனோடு கூட இருந்து அவனை ஆசீர்வதித்து கர்த்தர் உயர்த்துவது நிச்சயம்.